இருபத்தாறுல எலெக்ஷன் வருது, இப்போ இருபத்தி நாலு முடிய போகுது, இப்போ இருந்தே பரபரப்பை கிளப்பலான்னு. அன்னைக்கு வந்து இந்த ரிசர்வேஷன் கொடுத்ததே வந்து த- போதிய தரவுகள் இல்லாம தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி இவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆத்திரகோலம் அவசர கோலமா தான் அந்த இன்னும் இது உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்கன்னா, இவருக்கு வந்து அன்னைக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒருங்கிணைப்பாளர் இருந்தது வந்து ஓபிஎஸ். அப்ப இவருக்கு வந்து தான் தன்னிகரற்ற தலைவராக வரணும்னு இபிஎஸ்க்கு வந்து ஆசை. அது நேச்சுரலான டிசைர். எந்த ஒரு அரசியல் பார்ட்டி கட்சியிலையும் தான் தன்னிகரற்ற தலைவராக வரணும், ஒரே தலைவனாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறது வந்து தவறில்லை. ஆனா அதுக்கு அவர் கையாண்ட வழிமுறை வந்து தவறு. அதான் இவங்க ரெண்டு பேரும் வேற வேற கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, ஓபிஎஸும் இபிஎஸும். இந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பதன் மூலம் இபிஎஸ் வந்து வன்னியர்களுடைய ஆதரவை தனக்கானதாக ஆக்கி கொண்டார் பாமகவோட சேர்ந்து. ஏன்னா இவர் வந்து வட தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மேற்கு பகுதி, அது more towards the northern side of Tamil Nadu. அப்போ அதை வந்து தனக்குன்னு சொல்லி ஆக்கிக்கிட்டாரு அப்படிங்கிறது உண்மை. அந்த தேர்தல் ரிசல்ட் பாருங்க, உடனடியாக முக்குலத்தோர் வந்து நம்மளை வந்து இவங்க வஞ்சிக்கிறாங்க, இந்த ஆள் இருந்து என்ன பிரயோஜனம், ஓபிஎஸ் இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த பக்கம் கம்ப்ளீட்டா தோத்து போயிட்டாங்க, கம்ப்ளீட்டா தோத்து போயிட்டாங்க.